பஞ்சகவி சித்தர் கோமடி டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு வந்து உடல் சுத்தி, ரத்த சுத்தி, இந்த ரெண்டையும் நமக்கு கொடுக்கும் பிஎஸ் பொடி, பிஎஸ் பவுடர்னு சொல்கிறது. பிஎஸ் பவுடர் எப்படின்னா பியூரிஃபையிங் சஞ்சீவி பொடி. பியூரிஃபையிங் எப்படின்னா உடம்பெல்லாம் சுத்தி பண்ணுறது, ரத்தத்தை சுத்தி பண்ணுறது, உடலை சுத்தி பண்ணுறது, உடம்பை சுத்தி பண்ணுறது. அப்புறம் அதே மாதிரி வந்து டீடாக்ஸிஃபை பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. உடம்புல இருக்கிற கழிவுகள், அது டாக்ஸின்ஸு, கழிவுப் பொருள்கள்லாம் நீக்கிறது, அதுதான் பிஎஸ் பொடி. இது எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, இதெல்லாம் பூரா மூலிகைலாம் கலந்ததுங்க. இதே மாதிரி இதையும் டீ மாதிரி போட்டு சாப்பிட்லாம். காலையில் ஒரு ஸ்பூனு, சாயங்காலம் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு 3 நிமிஷம் கொதிக்க வச்சு வெதுன்னு ஆறுனதுக்கப்புறம் வடிக்காம குடிக்கலாம். சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கலாம். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இது உள்ளே போய் நல்லா கழிவுகளை, சிறுநீர் நல்லா போகும், மலம் நல்லா போகும், பசி நல்லா போகும், ஜீரணத்தை தூண்டும். அப்புறம் அசிமிலேஷன், அந்த சத்தெல்லாம் உடம்பு எடுத்துக்கும். இது மாதிரி வந்து நிறையா வேலைகளை செய்யுது. அப்புறம் இது மாதிரி எல்லாம் கரெக்டாக சாப்பிட்றது என்னென்னா, இது வந்து ரத்தம் சுத்தமாக சுத்தமாக சர்க்கரையினுடைய அளவு குறையுது, ரத்த அழுத்த ப்ரெஷர் குறையுது, ஹைப்பர் டென்ஷன் அது குறையுது. அப்புறம் இது மற்ற வேலை கேன்சரு, இருதய வியாதி, அடப்பு அதெல்லாமே நீக்கிறது. எல்லா அடப்பு எல்லாம் சுத்தமாக சுத்தமாக எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் உங்களுக்கு அதே மாதிரி வந்து இது சாப்பிட்றது உடம்பு குளிர்ச்சி ஆயிடுது, இந்த ஹீட்டெல்லாம் குறைச்சிருது. அப்புறம் தூக்கம் நல்லா வருது, பசி நல்லா வருது, மனசு வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும், ரிலாக்ஸ்டாக இருக்கும், டென்ஷன் இருக்காது, மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்யும். இதெல்லாம் குழந்தையெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா ஞாபக சக்தி அதிகமாகவும் ஞாபகம் நல்லாயிருக்கும். பெரியவங்களாம் சாப்பிட்ற போது அவங்களுக்கு வந்து வயசாக வயசாக ஞாபக சக்தி குறையும், அதெல்லாம் குறையாது, நல்லாயிருக்கு. இந்த அல்சைமர் டிசீஸ்னு வயசானவங்களுக்கெல்லாம் உள்ளுக்கிற செல்ஸ் எல்லாம் கொஞ்சமாக செத்துக்கிட்டே வரும். நாளாக நாளாக அவங்களுக்கு வந்து பொம்மை மாதிரி ஆயிடுவாங்க, ஞாபக சக்தி இருக்காது, ரீகலெக்ட் பண்ணி பேச முடியாது, கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாது, பொம்மை அப்படியே மாதிரி இதுவாயிடுவாங்க. அதுக்கு வந்து அதை தடுக்குது. முதல்ல சாப்பிட்டு வந்தோம்னா பெரும்பாலும் அது மாதிரி வராது. அதனால் அது மட்டும் இல்லை, மற்ற வேறு ஏதாவது வியாதிகள் இருந்தாலும் கூட வந்து மற்ற மருந்து சாப்பிட்டு கூட இதையும் சாப்பிட்டோம்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆயில் அதிகப்படுத்துது, நோய் நொடியில் வராமல் தடுக்குது, வந்த நோயை நீக்குது. அதனால் இது ஒரு அற்புதமான மூலிகை பழம்னு சொல்லலாம். மூலிகை டீன்லாம் சொல்கிற மாதிரி இது சொல்லலாம். நம்ம கண்டெல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு இது எல்லோரும் சாப்பிட்லாம். இது வந்து நம்மகிட்டே இருக்குது. நான் வேணாலும் இது வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஒன்றுக்கு அதே மாதிரி இந்த பொடியெல்லாம் நம்ம அபூர்வமான மூலிகையில் அபூர்வமானதெல்லாம் வந்து சேர்த்துற இது பண்ணுறதுனால அதனுடைய சக்தி பவர் ரொம்ப அதிகமாகிடுது. கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், அதிகம் சாப்பிட வேண்டியதில்லை. அதனால் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.